நமக்கு இருக்கிற ஞானத்தை பத்தியோ நம்ம ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி வச்சு ஒருத்தர் ஒருத்தர் அதை கிளியர் பண்ணிக்கும் போது நாம ஒரு தயாரான மனிதன், எப்பவுமே எதுக்குமே தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு மனிதனாக நாம தயாராகலாம். அதுவே நாமளே ஒரு புத்தகம் எழுதுனா அப்போ நாம வந்து நம்மளோட அனுபவங்கள் எல்லாம் ஒரு புத்தக ரூபத்துல நாம எழுதுனா நாம வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு மனிதனாக நாம தயாராகலாம். சோ இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம படிக்கணும், படிச்ச ஞானத்தை நாம வந்து ஷேர் பண்ணிக்கணும், அவங்களுக்கு இருக்கிற ஞானத்தை நாம எடுக்கணும், அதே போல நம்ம அனுபவங்களை நாம புத்தகமா எழுதணும். இந்த மூணுமே செய்யணும். இது சொன்னது யாருன்னா சர் பிரான்சிஸ் பேக்கான். உண்மையே பேசணும், தர்மத்தை கடைபிடிக்கணும், அதுக்கப்புறமா படிக்கிறது கத்துக்கிறது என்றது என்னைக்குமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. வாழ்நாள் முழு முழுவதும் நாம கத்துக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், நமக்கு தெரிஞ்சது மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும்னு கூட அவங்க சொல்லியிருக்காங்க அதுல.